பவனி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன்.
வந்துட்டேன், நானே வந்துட்டேன்.
பவனி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன். உங்களுக்கு உங்களுக்கான வணக்கம் தந்துட்டேன்.
உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
உட்காருங்க, வந்து பாதையை விட்டு விலகி,
கொஞ்சம் பண்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகம் பக்கம் ஓடி தான் வந்தீங்களா?
நம்ம கோடி வந்தீங்களா?
வாங்க வாங்க அப்பா, வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க, உட்காருங்க. வந்த கால் இருக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் போடு உட்காருங்க, உட்காரு பாருங்க.
கொஞ்சம் பண்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. கர்ம இல்ல, பெருமை இல்ல, அம்மா மார்களே, உங்க ஆற வர பேச்சு கலடி பாட்டுகளே.
அருமை இல்ல, பெருமை இல்ல ஐயாமார்கள், உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அருமை இல்ல, பெருமை இல்ல, ஆயா மார்களே, உங்க ஆற வர பேச்சு கலடி பாட்டுங்களே. ஆலோ ஆலோ
அத்தா மார்களே, மார்களே, கொழுந்தியா மார்களே,
பாட்டி மார்களே, அருமை இல்ல, பெருமை இல்ல, ஆயா மார்களே, உங்க ஆற வர பேச்சு கலை.
பாட்டுங்களே.
வாங்க வாங்க, உட்காருங்க. நீங்க வந்த காலில் நிக்காதீங்க.
அங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த நாள் நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி
பாதையை விட்டு விலகி,
நீங்க பண்போட உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி உட்காருங்க. இப்ப வந்தீங்களா? முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகம் பார்க்க ஓடோடிதான் வந்தீங்களா?
இங்க இருக்கிற இடம் பார்க்க ஓடோடி வந்தீங்களா?
தண்ணியத்தான் போட்டு போட்டு நீங்க தண்ணி இன்னி சாப்பிட்டு அலம்பல் பண்ணாதீங்க.
வந்திருக்காள் யாராவது தண்ணி சாப்பிட்றாள் வந்திருக்கா?
இல்ல இந்த பக்கம் வாடை வருது, அதனாலதான் கேட்டேன்.
உங்களை மாதிரி ஒரு ஒழுக்கமான பக்கமரத்தை பார்க்கவே முடியாது.
சரி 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 சரி, யாரும் தண்ணி இன்னி சாப்பிட்டு அலம்பல் பண்ணாதீங்க. ஏன்னா சொல்லியிருக்காங்கப்பா, சங்கத்திலே சட்டம் போட்டிருக்காங்கல்ல, யாரும் தண்ணி கிண்ணி சாப்பிடாதீங்க, எதுவும் பண்ணாதீங்கன்னு. தண்ணியை சாப்பிட்டா நம்மளால சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. இந்த இங்கேருந்து நம்ம வெளிநாட்டுக்கு போகிறாங்கல்ல, நம்ம தமிழ்நாட்டில இருந்து வெளிநாடு போகிறாங்கல்ல, வெளிநாடு போகும்போது எந்த நாட்டுக்காரனுக்கு வேணாலும் சரக்கு கொடு, தமிழ்நாட்டிலேருந்து யார் வெளிநாட்டுக்கு போனாலும் அவங்களுக்கு மட்டும் சரக்கு கொடுக்காத அப்படின்ட்டாங்களா.
அமெரிக்காக்காரன் குடிச்சான்னு வச்சுக்க ஏதாவது படிச்சுக்கிட்டு இருக்கானா, ஜப்பான் நாட்டுக்காரன் குடிச்சிட்டான்னு வச்சுக்க ஏதாவது பொம்மை கிம்மை தயார் பண்றானா, நம்மால் குடிச்சிட்டான்னு வச்சுக்க நேரா பிளைட் ஓட்டுறேன் பாரு, அவன்கிட்ட போயிடுறாங்களா. போயிட்டே அக்கால இறங்குடா, என்னடா வண்டி ஓட்டுற, இறங்குடா, நான் வண்டி ஓட்டேன் பாடுறேன், இறங்குடா அப்படின்னு இவன் போய் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிடுறானா, பிளைட் ஓட்ட இவன் ஆரம்பிச்சிடுறானா. அதனால ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இனி யாரு இங்கே இருந்து அங்கே வந்தாலும் சுத்தமா இந்த சரக்கும் கொடுத்துறாங்க, பிளைட்டை கொண்டே முத்துநாள் முட்டிடுவாங்க, என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு தெரியாது.
இங்க அதிகமா நாங்க வாடகை கூடாதுன்னு மத்தியில.
யாரு அப்படியா?
ஆமா,
அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆமா, நீங்க பேசினாலும் சரி பேசாட்டியும் சரி, நான் பாட்டு ஓட்டிட்டு போயிட்டே இருப்பேன். தண்ணியை தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க,
சாராயத்தை போட்டுக்கிட்டு நீ தகராறு பண்ணாதடா,
கொட்டாய் பின்னாடி போய்
கொட்டாய் முன்னாடி போய்
தலையை விட்டு ஆட்டாதீங்க.
உட்காருங்க, நீங்க மட்டும் நிக்காதீங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களை, காக்கும் தட்டையாகிய காக்கை சட்டை அணிந்திருக்கும் மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, உள்ளூர் விருந்தாளிகளே, வெளியூர் பங்காளிகளே, படித்த இளைஞர்களே, படிக்காத மேதைகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் குறிப்பாக இந்த நாடகத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினருக்கும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக அன்புடன் வருக வருக வரவேற்று ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் தான் ஆகுது.
ஏய் ஒண்டிக்காலை 8 மணிக்கு வரணுமா?
அப்படியா? விட்டுருவோம், ரெண்டும் எல்லாரையும் சரியா எடுத்துக்கு விட்டுருவோம். ஆமா, காசு கொடுக்குறவங்க அவங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தான் நம்ம நடக்கணும். அதோட இன்னொரு லிஸ்ட் வேற வந்திருக்கு, அதையும் படிச்சு சொல்றணும்.
அதான்.
முக்கிய அறிவிப்பே இதுதான், கவனமா எல்லாரும் கேட்டுக்குங்க.
ஆமா,
பப்புன் டான்ஸ் நேரத்தை அதிகமாக எடுத்துக்க கூடாது, குறைத்து கொள்ள வேண்டும். பெட்டி மிருதங்கம் உங்களுடைய பேர் சொல்லும் போது நீங்க அதிக நேரம் எடுத்துக்க கொள்ளக்கூடாது. ஆமா, கம்மியான நேரத்தில் வாட்சி முடிச்சிருங்க. ஆமா, ஸ்ரீபாத் நாரதர் பேச்சே பேசக்கூடாது, அதிகமாக பேச்சு எடுக்க வேண்டாம், பாட்டு பாட வேண்டும்.
பாட்டு தான் பாடணும். ஆமா,
ஸ்ரீபாத் நாரதர் வல்கராக பேசக்கூடாது, அது நம்ம அதிகமாக இப்போ பேச மாட்டேன், நம்மளாம் பேச மாட்டேன். கூட வர்றவங்க நம்மகிட்ட வாயை கொடுத்தா தான் நம்ம பேசுகிற மாதிரி வரும். ஆமாம், இல்லாட்டி நம்ம அந்தளவுக்கு போக மாட்டேன். ஏன்னா நம்மளை பெற்றது தாய் தான். ஆமாம், நம்ம கல்யாணம் பண்ணது ஒரு பொண்ணு தான், நம்மளுக்கு பிறந்தது ஒரு ஒன்று தான். அப்புறம் பெண்களை வச்சுக்கிட்டு அதிகமாக நம்ம பேசணும்னு வச்சுக்க அவங்க மனசு வருத்தப்படும். வருத்தப்படுற மாதிரி பேச அவங்க வைக்கக்கூடாது. ஆனால் அப்படித்தான் நம்ம நினைக்கிறேன். இதே தமிழ்நாட்டில் ஒரு பொம்பளை 50 பேரடா கல்யாணம் பண்ணியிருக்கு, ஏமாத்தி.
ஆஹா,
பொம்பளையா
பேசக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறேன். ஒத்த பொம்பளை ரவுண்டில் விட்டா இன்னும் 3 பேர்த்த கல்யாணம் பண்ணியிருந்தா 50 பேரை கல்யாணம் பண்ணியிருக்குமா?
பத்தியெல்லாம் என்ன டேலண்ட் பத்தி
இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, பெரிய பெரிய டாக்டர், பெரிய பெரிய வக்கீலு, பெரிய பெரிய காவல்துறை அதிகாரி எல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அந்த அம்மாவை.
என்னடா சங்கு அது?
அப்ப அவங்களுக்கே தெரிஞ்சிருக்க வேண்டாமா? 50 பேரை கல்யாணம் பண்ண போகிற நேரத்துல காவல்துறையில கரெக்டா பிடிச்சி விட்டாங்க. இப்ப கடைசியா திரு தாராபுரத்துல ஒருத்தன் கல்யாணம் பண்ணானா, அவன் கரெக்டா கண்டுபிடிச்சு விட்டானா. சரி, இப்ப அந்த மாதிரி பெண்கள் இருக்காங்க, நல்ல பெண்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்ம அவங்கள மனசுல வச்சுக்கிட்டு இவங்களை விட்டுருவோம். விட்டுட்டு நம்ம வேலையை ஆரம்பிப்போம். இவங்க கொடுத்த லிஸ்ட் பிரகாரம் தான் நம்ம நடந்துக்கணும். ஆமா, பப்புன் டான்ஸ் நேரத்தை குறைச்சிக்கங்க. பெட்டி விளம்பரம் பண்ணும்போது அதிகமாக பேசாதீங்க, வாசிக்காதீங்க. ஸ்ரீபாட் நாரதர் பேச்சே பேசக்கூடாது, அதிக பாட்டு பாட வேண்டும். வல்கராக பேசுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும்.
Very good,
very good. அவங்க சொன்னதை காசு கொடுக்குறவங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தான் நம்ம நடக்கணும்.
நல்ல ஒரு முடிவு, அருமை.
ஆமா, அதனால வந்து வரவேற்று விட்டு மற்ற வேலையை பாப்பா.
நேர்ந்துக்கிட்டு நேர்த்திக்கடன் தீர்த்து புட்டு ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் பார்த்து புட்டு ஐயனாரே,
நேர்ந்துகிட்டே நேர்த்திக்கடை தீர்த்து முட்டை ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் பார்த்து முட்டை ஐயனாரே. தங்கமணி முத்துமணி போல ஒரு உள்ள வரப்பா, வைரமணி வெள்ளிமணி போல இரு கண்ணதொரப்பா. பொங்க வச்சு பூச வச்சு உங்களுக்கு பாட்டு படிப்போம்.
இந்த கிட்ட நேர்த்திக்கடன் தீர்த்து
தீர்த்து முட்டை ஐயனாரே. வண்ணமயில் சின்ன மயில் அந்த தங்கமயில் பாலூட்ட தாயாக தாயாகத்தானா. அச்சடிச்ச சித்திரமே முத்துநவர தீரமே ஆண் பிள்ளை கையாட்டும் பத்தி திங்கள் போடா. அப்பனோட சொப்பனெல்லாம் ஐயனாரு உன்னாலெல்லாம் பூவாகி பிஞ்சாகி காயாகும் நேரம். கொண்டாட்டம் போட ஒரு கூட்டம் வந்து சேரும். தாளம் தட்டத்தா ஒரு மேளம் கொட்டத்தா ஆட்டம் பாடத்தா துள்ளி பாட்டு பாடத்தா சந்தோஷத்தை என்ன சொல்லினார்.
நேர்ந்துக்கிட்ட நேர்த்திக்கடன் தீர்த்து
தீர்த்து முட்டு ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் பார்த்து முட்ட ஐயனாரே. என்னுடைய பேரை சொல்ல பட்டி தொட்டி ஊரவெல்ல வீராதி வீரன் போல் பிள்ளை வர போறா.
வீராதி வீரன் வர போறா.
மல்லு சண்டை வில்லு சண்டை குத்து சண்டை கத்தி சண்டை எல்லாமே என்கிட்ட கத்துக்கிற போறா. பகரப்ப தங்க குட்டி பயிரப்ப சிங்க குட்டி ஊராரு வேறாரும் பாரா.
வேணும் தேசிங்கு ராசா என்ன சொல்லிடத்தான் தோணும். வெள்ளி ரதமோ துள்ளி குதிப்பா, ஒளிவட்ட நிலவா கைய குத்தி கிழிப்பா, சந்தோஷத்தை என்ன சொல்லினா நேர்ந்துகிட்ட நேர்த்திக்கான
தீர்த்து போட்டு ஐயனாரே.
நீ படைச்ச சத்தியத்தை பார்த்து விட்ட ஐயனாரே. ஏனுங்க சாமி, சாமி அடே அப்ப என்ன மரியாதைங்கிற.
வாங்க சாமி, இருங்க சாமி. ஒரு பவ்யம் பணிவு.
ஆனா எங்க சாமி அதுதான் அதே அதான் ரொம்ப பணிவு மரியாதை வந்துடும். அந்த மாலைக்கு மரியாதை தான், மனுஷனுக்கா மரியாதை, நம்ம ஓட்டுருக்கா மாலைக்கு தான் மரியாதை. அதோட இன்னொரு என்னன்னா, சபரிமலை போயிட்டோம். போயிட்டு அங்க தொலைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்க, மைக்கு அந்த மைக்கு என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல. குடிச்சு கத்த ஆரம்பிச்சா, சாமி சாமி சப்படி சாமி ஒப்படி சாமி எங்க சாமி நிக்கிறீங்க, நான் அந்த சன்னிதானத்துக்கு முன்னாடி நிக்கிறேன் சாமி, வந்து கூட்டி போயிருங்க சாமி அப்படின்னு கத்தான் பாத்துக்க. அங்கிட்டு ஒருத்தன் மலையாளத்துல ஒருத்தன், நான் சாமி இங்க இருக்கேன். இன்னொரு ஆளு நம்ம ஆளு பிடிச்சுக்குவாங்க, நீங்க எல்லாம் தொலைஞ்சு போயிட்டிய, நம்ம ஆளு இவன் தொலைஞ்சிருவேன், நீங்க எல்லாம் இங்கே தொலைஞ்சு போயிட்டிய, நான் கோயிலுக்கு முன்னாடி இந்த மைக்கு பேசுற இடத்துல இருக்கேன், எல்லாரும் இங்கே வந்திருக்கேன். ஏட்டா ஓ ஒரு ஆளுக்காட்டி எல்லாம் இங்கே வருவாங்களா, குரூப்போட போயிரு, அவங்களோட சேர்ந்து போயிடணும் சரியான இடத்துக்கு. அதை அங்க இறங்கிட்டோம். சபரிமலையில போயிட்டு வந்து இறங்கியாச்சு.
சரி.
ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போய் உட்காந்துட்டோம்.
ம்
சாப்பாடு சாப்பிட ஆசை வந்து உள்ள சாமியில உட்காந்தாச்சு.
ரைட்டு.
உட்காந்தாக்க 3 மணிக்கு மேலாச்சு. சாம்பார் ரசம் எல்லாமே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் காலி ஆயிடுச்சு போல இருக்கு. ஆமா, நாங்க உட்காந்து ஒன்னாவது டேபிள்.
சரி.
ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டே இருந்தேன். இந்த சப்பளையார கூப்பிட்டு, ஏப்பா ரசம் குடியா ரசம் குடியான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
வாங்க.
அந்த ஆள் வரவே இல்லை.
ரைட்டு. அப்புறம்
ஓனரை கூப்பிட்டு சொன்னேன், அண்ணே என்னண்ணே ரசம் கொண்டு வரதுன்னு வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு, ஆளே காணமே அப்படின்னு இல்லை.
ஆளே காணுமே.
ஓனர் சொன்னார் பாரு, டேய் தம்பி அங்க ரசம் வேணுமா, டேய் நீ ஒண்ணுக்கு போ அப்படின்னாரு பாத்துக்க.
என்ன சொன்னாரு? ஆஹா,
ஆஹா என்னடா ரசம் வேணுங்கிறான், ஒண்ணுக்கு போக சொல்றேன்.
ரசம் வேணும். அது ஓ
டேபிள் நம்பர் 1. அதை சொல்றது மட்டும், தம்பி ரசம் வேணுங்கிறாங்க நீ ஒண்ணுக்கு போ அப்படின்னு.
ஒண்ணுக்கு போ.
ரெண்டாவது டேபிள்ல நம்மளால உட்காந்து இருந்து, ஏப்பா என்னையா துவைய இல்லை அப்படின்னாங்க.
அது சரி.
இல்ல டேய் அங்க துவைய இல்லை, நீ ரெண்டுக்கு போடா அப்படின்னா இல்ல. ரைட்டு முடிச்சுட்டாங்கடா சோழிய. இப்படித்தான் வந்து அவுட்டர்ல சாப்பாடு இருப்பாரு, துவையா போயிட்டு இருக்கு, ரசம் போயிட்டு இருக்கு.
இப்படித்தான் துவையா போயிட்டு இருக்கு.
நான் ரசம் சாப்பிடும் போது எனக்கு பயம் வேற வந்துருச்சு.
அம்மா ஒண்ணுக்கு போய் சொல்லியிருக்காமே.
இவன் வேற ஒண்ணுக்கு போன்னு சொல்லிட்டாங்க. அங்கே நம்ம கூட ஒண்ணுக்கு போன்னு சொல்லிட்டேன். துவைய நிலைமை என்ன நினைச்சிருப்பேன்.
ஆமா ஆமா,
ஆமா ஜப்பா பேசக்கூடாது அதிகம், அந்த வேலையை விட்டுரு.
2 மணி ராஜபாட்டை.
நான் நான் வடக்க.
2 மணிக்கு விட்டு. அடுத்தபடியாக ஏப்பா நான் எதுவுமே பேசலையா, பேசாம தான் இருக்கேன், சும்மா இருங்க நீங்க வேற. அடுத்தபடியாக மைச்சட்டு இங்கே மிக சிறந்த முறையில் தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்த முத்து ஆடியோஸ் தேவகோட்டை முத்து முத்து முத்து.
ஆமா.
நம்ம அறந்தாங்கி அவுட்டர்ல வேனை நிப்பாட்டி விட்டு, எனக்கு சிகரெட் குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு.
ஆமா.
கடையை ஓரமா வேனை நிப்பாட்டி விட்டு கடையில போய் சிகரெட் பற்ற வச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி.
நின்றுக்கிட்டு இருந்த வேன்ல பின்னாடி கொண்டு வந்து குத்துனேன் பாரு லாரிக்காரன். ஒரே அடி அடிச்சா எல்லாருக்குமே அடிபட்டு போச்சு.
அது சரி.
நான் ஒரு ஆள் தான் அடிபடாத ஆளு.
முடியாது.
சிகரெட்டை கீழே ஓட்டுவிட்டு ஓடி போய் எல்லாரையும் தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரி. உயிர் சேதம் கிடையாது, ஆனா அடி எல்லாருக்குமே பலமான அடி.
அடி ரைட்டு. ஊமை காயமா விழுந்திருக்கேன்.
எல்லாரையும் ஆஸ்பத்திரியில சேர்த்தப்பட்டு நான் ரத்த கரையோட வீட்டுக்கு போறேன்.
சரி.
ஏன் பொண்டாட்டி என்னைய பார்த்துவிட்டு, ஐயோ மாமா என்ன, எனக்கு ஒண்ணும் இல்லடி, இந்த மாதிரி நாடக நடிகர் வண்டி அடிபட்டு போச்சு, நான் ஒருத்தன் தான் தப்பிச்சேன், அதுலயும் நான் சிகரெட் குடிக்க போனாலும் நான் தப்பிச்சேன், இல்லாட்டி நானும் அடிபட்டிருப்பேன் இல்ல, அந்த சிகரெட் தான் என்னைய காப்பாத்துச்சு அப்படின்னு இல்ல.
தப்பிச்சேன். சிகரெட் தானே காப்பாத்துச்சு.
கட்டி பிடிச்சி அழுக மாட்டேன், உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, நம்ம குலசாமி ஆத்தா அழகு நாச்சி தான் சிகரெட் ரூபத்துல உங்களை வந்து காப்பாத்திருக்கு, நீ இனி வெறும் சிகரெட்டை பத்த வைக்காதீங்க, ஆத்தா அழகு நாச்சி துணைன்னு எழுதி வச்சே குடிங்க, உங்களுக்கு நெஞ்சு வலி வராது, ஒரு வலியும் வராது, நீங்க நல்லா இருப்பீங்க சாமின்னு கட்டி பிடிச்சி தாலி எடுத்து கண்ணுல ஒத்திக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க.
சார் எவ்வளவு பாசம்.
இருக்காதா பின்ன கட்டுன மனைவியாச்சே.
ஒரே அழுக. அப்பதான் தாலி எடுத்து கண்ணுல ஒத்திட்டு அழுதுகிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து டிவியில இந்த செய்தியை போட்டிருந்தாங்க. செய்தி வரும்போது
என்னது?
ஆமா.
நாடக நடிகர் வண்டி அடிபட்டு போச்சு, அடிபட்டவர்களுக்கெல்லாம் தலா 50,000 ரூபாய் அரசாங்கம் அறிவிச்சிருக்குன்னாங்க. இல்ல முடிஞ்சு. இந்த தாலி எங்கே பறந்துச்சுன்னு தெரியல.
என்னாச்சு?
ஏடா எடுபட்ட பயல, இந்த சீரட்டு குடிக்கிற பழக்கத்தை விடுறான்னா கேட்கிறியாடான்னா, என்னடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் ஆத்தா அழகுனாச்சுடா, அழகுனாச்சு போழகுனாச்சுடா, நீ வைடா பச்சு ஏடா இந்த சீரட்டு குடிக்காம நீ வண்டியில உட்காந்துருந்தீங்கன்னா இந்நேரம் அடிபட்டுதான் 50,000 வாங்கிருப்பாங்க.
உனக்கு 50,000 இருக்குமா?
ஏடா இந்த ஒரு நாள் கூத்த முடிக்கிறப்ப நீ எவ்வளவு அவஸ்தைப்படுற, ஏடா ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு நாள் 50,000 ரூபாய் சம்பாதிக்க முடியாதாடா? இந்த லட்சத்துல சிகரெட் வேற உனக்கு அடிக்க வந்துட்டாயா. கொஞ்ச நேரத்துல பணம் பாரு எவ்வளவு, இந்த 50,000 ரூபான்னு இல்ல, புருஷன் பணமானாலும் பரவாயில்ல, இந்த பணம் தாண்டா, பணம் என்ன அவ்வளவு பெரிய இந்த காசு வச்சிருக்கேன், என்ன ஆட்டம் ஆடுறாங்கிற, என்ன பாடு ஒருத்தன்.
ஆமா, பணம் தான் தேவை. அம்மாடி,
நான் தான் அங்கே 50 சிண்டு வாங்கி போட்டு வச்சிருக்கேன், அங்கே 100 சிண்டு வாங்கி போட்டு வச்சிருக்கேன், அந்த மண்ணை புள்ள நான் தான் வாங்கி போட்டு வச்சிருக்கேன். இவன் பந்தாவா பேசிக்கிட்டு இருப்பேன். மண் என்ன தெரியுமா சொல்லு, அவங்க தாத்தனையும் நான் தான் உள்ள வாங்கி போட்டு வச்சிருக்கேன், அவங்க அப்பனையும் நான் தான் உள்ள வாங்கி போட்டு வச்சிருக்கேன், அக்காளி இவன் செத்தாலும் இவனையும் நான் தான் உள்ள வாங்கி போட போறேன், இவன் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்னைய வாங்கி போட்டேன்னு.
என்ன சொல்லாது போட்டிருக்கேன்.
கடைசியில் மண் தான் ஜெயிக்கிறது, இதை உணர மனம்தான் மறுக்கிறது. எத்தனை ஆண்டு காலம் வாழ போறோம்னு தெரியாது, எத்தனை ஆண்டு காலம் இருக்க போறோம்னு தெரியாது. ஆமா, எப்ப எமதன் வந்து நம்மளை கூப்பிட்டாலும் கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது.
இல்ல கூப்பிடும் போது வர முடியாது, சொல்ல முடியுமா?
இருக்க வர முடியாது சொல்ல முடியாதுல்ல. இருக்கிற காலகட்டத்துல எல்லாரையும் சிரிச்சு சந்தோஷமா வச்சுக்கோ. ஒருத்தனுக்கு ஆயுசே முடிஞ்சு வச்சாமியா, யமதர்மன் வந்துட்டாரு, கிளம்புடா போவோம் அப்படின்ட்டாரா.
ரைட்டு. சரி,
ஐயா இருங்க ஐயா, என்ன இப்படி அவசரப்பட்டு வேண்டிய அவசரப்பட்டு வந்துட்டானா, ஏய் ஓ முடிஞ்சு போச்சு வந்துட்டேன், இன்னைக்கு நீ கிளம்புற வேண்டிய டைம் வந்துருச்சு, கிளம்புடா போகணும் அப்படின்னாரு.
முடிஞ்சு போச்சு.
இவன் சொல்லியிருக்கேன், வந்தது வந்துட்டியே, எங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் சோமபானம் சுறாபானம்லாம் சாப்பிட்டு போங்க அப்படின்னு இருக்கிற சரக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டானா யமதர்மன்.
ரைட்டு. ஓ, அது சரி.
வாங்கி சாப்பிட்டு வாக்குல ஆள் போதில் ஃபுல்லா படுத்துட்டாராம். இவர் படுத்த நேரம் என்ன பண்ணிருக்கேன், இவன் பேரு மேல இருந்திருக்கு, இந்த உயிர் எடுக்கிறது இல்ல, அவன் பேரை எடுத்து அடியில வச்சுட்டானா.
என்ன பண்ணிருக்காப்ல? அது சரி. ஆஹா.
அது பேர் எடுத்து அடியில சொருகிட்டேன். அடியில சொருகிட்டு சாயங்காலம் ஆயிருக்கு எந்திரிச்சிட்டாரா.
ரைட்டு.
எந்திரிச்ச உடனே ஆஹா இந்த மாதிரி சரக்கு நான் சாப்பிட்டே இல்லடா, ஆனா ரொம்ப நல்லவனா இருக்கானே, இப்பேற்பட்ட நல்ல மனுஷன் உயிரை நம்ம முதல்ல எடுக்க கூடாது, கடைசியில எவன் இருக்கானோ அவன் உயிரை முதல்ல எடுப்பான், இவனை அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கடைசியில உள்ள விட்டு எடுத்திருக்கிறாரு எமதரிமை.
ஆத்தாடி எடுக்க வேணாம். சரி.
எடுத்தாக்கா அப்பவும் இவன் பேரு தான் வந்திருக்கு. அப்ப நீ இங்க இருக்கலாம்னு நினைச்சாலும் முடியாது, விதி யாரையும் விடாது.
இதுல இருந்து என்ன தெரியுது?
விதி இதுதான் அப்படின்னா கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆமா, போயிடணும்.
அதனால இருக்கிற காலகட்டத்துல எல்லாரையும் மகிழ்ச்சியா சந்தோஷமா வச்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால எல்லாரையும் சந்தோஷமா நம்ம வச்சது போதும். போயிட்டு பொம்பளை பிள்ளைய தள்ளி விட்டுட்டு கும்பாபிஷேகம் முடிஞ்சோட கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறும்ல, நம்மால் உட்காந்து சாப்பிட்டு இருப்பேன், நம்மளுக்கு பின்னாடி ஒரு லைன் கட்டி நிற்பாங்க. பார்த்துக்க, அப்படியே லைன் கட்டி நிற்பாங்க. எதுக்கு நிற்பாங்க? பாதுகாப்புக்கா. நம்மளை கிளப்பி விடத்தாயா, அவன் கிளப்பி விட்டு நம்ம உட்கார அந்த ஆள் உட்காந்துருக்கேன். ஆமா, சாப்பாடு போட்டு வருவாங்க. அப்பத்தான் சாப்பாடுலாம் போட்டு நம்ம ஊர்ல கும்பாபிஷேகத்துல வச்சாங்க. வச்சு என் பின்னாடி நின்று ஒருத்தன் என்ன பேசுறேன், ஏ இது யாரு தெரியுதாடா அப்படின்னு. அவன் எனக்கு தெரியலடான்ட்டேன். தெரியலன்னா விட முடியாடா, இப்போ பப்புன் ராஜா பார்த்துருக்கியா இல்லையா? நான் நாடகமே பார்க்கறதில்லடான்ட்டேன். அவன் இது எனக்கு தேவையாது, நான் சும்மா சாப்பிட்டு இருந்தவனே உட்காந்து சாப்பாடு அள்ளி அப்பத்தான் வாயில வைக்க போறேன், வேணுங்கிறக்க சேர போட்டு பட்டாரு அடிச்சான் பாத்துக்க. சோறு போய் மூக்கில் ஏற்றிருச்சு. டேய் யாரா அப்படின்னு, ஏ அண்ணனுக்கு மோர் ஊத்து. டேய் நான் சாம்பாரே வாங்கல மோர் ஊத்தா, நம்மளை நிம்மதியாக சாப்பிட விட மாட்டாங்கய்யா. கல்யாண வீட்டில் அவசரமா பேசக்கூடாதும்பாங்க. நம்மால் கல்யாண வீட்டில் அவசரமா பேசுவேன். பொங்கல்ல கல் இருந்துச்சான், எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியானு கிளம்பிட்டான் ஒருத்தன். கல்யாண வீட்டில் என்ன வார்த்தை பேசுறேன், என்னடா இலவு பொங்கல் வச்சிருக்கிய அப்படின்னு நான் பாத்துக்க. பின்னாடி ஒரு பெரிய மனுஷன் வந்தார். டேய் ஆறு அவன் கல்யாணத்துல இலவுலன்னு பேசிட்டு உன்னோட பெரிய கர்மாந்திரமா இருக்கிறானே இவன். ரெண்டாவது வந்து மூணாவது ஒருத்தன் வந்தேன் பாரு, அவன் அதை விட சூப்பர். எவன்டா கல்யாண இலவு கர்மாந்திரம் முறிய உங்களை எல்லாம் சுடுகாட்டில் கொண்டே இருக்கிறது, அவன் கொண்டு போயிட்டான் சுடுகாட்டுக்கே. நாலாவது வந்தது தான் தங்க புண்ணியவன். வந்தியெல்லாம் சாப்பிட்டெல்லாம் மொய்யல்துனா போங்கடா, எவன் தாலியை எடுத்தா நம்மளுக்கு என்னடா நான் பாத்துக்க. நீ கல்யாணத்துக்கு வர்றாங்களா, நம்ம தாலியை போட்டு அறுக்க வர்றாங்களா, எதுக்குத்தான் வர்றாங்கன்னே தெரியல போ. அதனால போயிட்டு தள்ளி விட்டுட்டு மற்ற வேலையை பார்ப்போம். என்னை விட்டு திருடாவந்திரி ஆவட்டாலும் சின்ன நடிகன் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஜே ராஜா என்பதை தெரிவித்துக் கொண்டு வீடியோ கவரேஜ் எடுத்துக்கொண்டிருக்கும் சக்கரவர்த்தி வீடியோ கவரேஜ் அன்பு பங்காளிக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். பொதுமக்களும் பக்த கோடிகளும் அனைவரும் அன்புடன் அழைப்பது நாகமங்கலம் அக்காக்குடி கிராமத்தார்கள் அன்புள்ளங்கள் சார்பாக வருக வருக என வருகின்றார்கள். அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது,
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
இந்த நாடகம் பார்க்க வந்திருக்கவங்க இந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் கொலுசு போட்டிருந்தா பத்திரமா டைட் பண்ணிக்கோங்க. இந்த தோடு வீடு போட்டிருந்தா குழந்தைங்களுக்கு தங்கத்தோடு போட்டிருந்தா நல்லா டைட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்குங்க. கும்பாபிஷேகத்துக்கு வந்து எதையும் தொலைச்சிட்டு போகக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஆமாம், அதனால பத்திரமா பார்த்துக்குங்க. ஆமாம், நம்ம ஊர் பக்கம் தான் ஒரு வாரமாக அங்கிட்டு நாடகம். இந்த ஒரு வாரமாக நேற்று முதற்கொண்டு அங்கிட்டு தான் நாடகம்.
ஆ எத்தனை பீர பீர போனோம்.
நான் பாட்டு பாடுவேன். பீரு பீரு நானே நம்மளால உன நான் பாட்டு பாடுவேன்.
ஆ
கீழே முன்னாடி உட்காந்து ஒரு கிழவி அழுதுகிட்டே இருக்கும்.
ஏன்
அட கடைசியில நாடு செழிக்க நல்ல மழை பெய்யணும்னு பாட்டு பாரு, அப்போ அந்த கிழவி அழுகுது. நானே கூப்பிட்டு கேட்டேன், இங்க வா பாட்டி, உன்னை ராத்திரிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் பாடும்போதெல்லாம் ஒரே அழுகு அழுகிறியே, என்ன பாட்டி காரணம்னு கேட்டேன். வேற ஒண்ணுமில்ல தம்பி, இது எங்க வீட்டு நாய் செத்து போச்சு அப்படின்னுச்சு. அட உங்க வீட்டு நாய் செத்து போனதுக்கு நான் பாட்டு பாடுறதுக்கு நீ அழுகுறதுக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டேன். வேற ஒண்ணுமில்ல, நீ பாடுறப்பெல்லாம் எங்க வீட்டு நாய் ஊழ விடுற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னுச்சு. கிளவி நீ இனிமேல் உன்னை எங்கே நாடகத்துல பார்த்தாலும் உன் மண்டையை பொழந்துருவேன், அதனால நீ கிளம்பி போயிரு. அந்த கிழவிக்கு நான் பாடும்போது ஊழ விடுற மாதிரியே இருந்திருக்கும் போல இருக்கு. சரி, அடுத்து ஊழ விடுற ஆளை தள்ளி விட்டுருவோம். அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
பேசு பேசு. ஏய் இதுதான்.